இடையறாது மெய்ஞான பண்டிதனிடம் விண்ணப்பம் புரிந்தால் ஒரு நாள் குருவடிவாய் வந்து திருவருள் புரிவான். எனவே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று அடிகளார் முறையிடுகின்றார். ஒப்பற்ற இந்த திருவாக்கு கந்தர் அனுபூதியாகிய ஞான திருக்கோபுரத்துக்கு மேல் வைத்த 1000 மாற்றுத் தங்கக் கலசம் போல் ஒளி செய்கின்றது என்று வாரியார் சுவாமிகள் அழகுறக் கூறுகிறார். நிறைவாக வரும் சொல் குகனே என்பதாகும். ஆன்மாக்களின் இதய குகையில் இருப்பவன் குகன். சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம யோவேத நிகிதம் குகாயாம் பரமே வியோமன் என்று தைத்திரிய உபநிடதம் ஆனந்தவல்லி அழகாய் கூறுகிறது. அணுவிலும் அணுவாய் பெரிதிலும் பெரிதாய் உள்ள பரம ஆன்மா இந்த அல்ப ஜந்துவின் இதய குகையில் உள்ளது. தன்னுடைய